Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஃப்ரெஷ்ஷான மீன் தான் கொண்டு வந்திருக்கேன். இதை தான் க்ளீன் பண்ணி எப்படி சமைக்க போகிறோன்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மீனை வந்துட்டு நம்ம எப்படி கட் பண்ணி க்ளீன் பண்ண போகிறோன்றதை தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். வாங்க, இந்த மீனை வந்துட்டு இப்போ நம்ம ஃபுல்லாக செதில் ஃபுல்லாக எடுக்க போகிறோம், ரெண்டு சைடுமே. நம்ம ஏரியாவில் வந்துட்டு குளம் டேம் எல்லாமே பக்கத்தில் இருக்குது, ரொம்ப சீப்பாகவே கிடைக்கும். இப்போ இந்த மீன் வந்து 200 ரூபா தான் கிலோ, 100 ரூபா, 2 கிலோ 200 ரூபா. இதுவே ஐஸ் மீனை போய் கேட்டிங்கனாக்க 200 ரூபாயிலேருந்து 250 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ. இது 100 ரூபா தான் எங்கள் ஊரில். ஃப்ரெஷ் மீன் கிடைக்கிறப்ப வாங்கி சாப்பிட்டுக்கலான்ட்டு எப்போ வந்தாலும் நான் வாங்கிடுவேன். வெள்ளி செவ்வாயெல்லாம் பார்க்க மாட்டேன், எப்போ வந்தாலும் மீன் வாங்கிடுவோம் நாங்கள். சிசர் வச்சுட்டு கட் பண்ணமாக்கு ஈஸியாகவும் இருக்கும், டக்குன்னு வேலையும் முடியும் நமக்கு. நான் வந்துட்டு இந்த சிசர்லேயே தான் இப்படியே தான் கட் பண்ணிப்பேன். அருவாமனைன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி சிசரில் கட் பண்ணால் டக்குன்னு கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இருக்க முள் மட்டும்தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதையும் வெட்டிட்டோம் நம்ம லைட்டாக வந்துட்டு ஈஸி பண்ண முடியும். இதையும் இப்போ கட் பண்ணிட்டோம். இப்போ வந்துட்டு நம்ம இந்த இடத்துல லைட்டாக ஒரு ஓட்டையை போட்டுட்டு இந்த இடத்துல இப்படி பண்ணிட்டோம்னாக்கும் நம்ம குடல் ஃபுல்லாக வந்துடும். இந்த குடல் ஃபுல்லாக வந்துடும். அடுத்துட்டு போதும். இது சும்மா வேஸ்ட்டாக போகிறது, இதையும் வெட்டிடுவோம் நம்ம. வெறும் ஓடு மட்டும்தான். இப்போ இந்த இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த அரணையை பல்லுன்னு சொல்லுவோம், அரணையா பல்லா, அந்த பட்டையை வந்து பிச்சு எடுத்துக்கலாம். கையிலே பிச்சு எடுத்துக்கலாம், கையிலே வந்துடும்.
பாருங்க, பாருங்க, கையிலே பிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது மாதிரி க்ளீன் பண்ணோமா சீக்கிரம் எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, நம்ம மீனில் வந்துட்டு செனை இருக்குது, மீன் முட்டை இருக்கா. ஒவ்வொருத்தவங்க இதை தனியாக எடுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. ஆனால் நமக்கு வந்து இது பிடிக்காது. நம்ம வந்துட்டு இதை நான் வந்துட்டு என்றைக்குமே இது சாப்பிட்டதில்ல, கீழே தான் வேஸ்ட்டாக தான் போடுவோம். ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் நேற்று 100 ரூபான்னு வாங்கினேன், சின்ன வெங்காயம் தான்.
ஆமா.
எல்லா மீனுமே கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு நல்லா உப்பு மஞ்சளும் போட்டு நல்லா கலந்துக்கணும். நான் இப்போதைக்கு உப்பை போட்டு நல்லா பெசரி நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். ஒரு ஒரு மீனாக அப்படியே ரோசி ரோசி கழுவி எல்லா மீனுமே எடுத்துட்டேன். எப்போயுமே மீன் வாங்கினாலும் நானே தான் க்ளீன் பண்ணி வைப்பேன் குழம்பு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட மீன். கழுவி எடுத்துகிட்டு ஃபைனலாக நான் அடுத்து குழம்பு வச்சு சூப்பராக செம்மையாக சாப்பிட போகிறோம் வாங்க. மீனெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து பொரிக்கிறதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்ன பீஸாக வால் துண்டை எல்லாமே. இதில் வந்துட்டு நான் முழு மீனாக போட்டு குழம்பு வைக்கலான்ட்டு ஒரு 5-6 மீன் வந்து முழுசாக வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ண மீனோட தலையும் இந்த குழம்புக்கு வந்து நான் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு மசாலா பிரட்டுறதை எப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. வந்து வெங்காயமும் வெள்ளைப்பூடு கொஞ்சம் ஒரு 10-20 பல் சேர்த்தே போட்டிருக்கேன். என்னென்னா அப்போ தான் நல்லாயிருக்கும் மீன் குழம்புக்கு. கொஞ்சம் நல்லா எண்ணெய் கூடுதலாகவே விட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. ஒரு லெமன் சைஸு, பெரிய லெமன் சைஸு வந்து புளி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பழைய புளி பாருங்கள் எப்படி கருப்பாக இருக்குன்னு, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். வெங்காயத்தெல்லாம் வதக்கி அரைச்சிக்கலாம். வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு. நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும் மீன் குழம்புக்கு வந்துட்டு. அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதே கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி. நம்ம மீன் குழம்புக்கு வந்துட்டு நிறைய தக்காளி சேர்த்தா தான் டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இன்னுமே வெங்காயம் தக்காளி வதங்குற இடையிலையும் நம்ம வந்துட்டு இந்த கேப்பில் இந்த தேங்காய் எடுத்து திருவி வச்சுக்கலாம். நம்ம தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு மீன் குழம்புக்கு வதக்கின வெங்காயம் தக்காளியும் அரைச்சாச்சு, புளியும் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ மீன் குழம்புக்கு தாளித்து எப்படி கூட்டி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு கொஞ்சம் சேர்த்து நிறையாவே எண்ணெய் ஊற்றா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் மீன் குழம்புக்கு மெயினாக வெந்தயம் வந்து போடணும். அப்போ தான் அந்த புளிப்பு எல்லாமே பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். வெந்தயம் பொரிஞ்சது நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சதுமே கருவேப்பிலையை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனி மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்ம அந்த குழம்புக்கு நல்லா கலர் கொடுக்கும். எண்ணெயிலே மிளகாத்தூள் சேர்த்தா தான். கட் பண்ணி இது வந்து வீட்டில் அரைச்ச மசால் பொடி, இதே நம்ம இதோட எண்ணெயில் சேர்த்துட்டு எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்ச புளி எல்லாமே சேர்த்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டு குழம்பு வந்துட்டு கூட்டி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி எல்லாம் கூட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டு மீன் குழம்புக்கு வந்து தக்காளியும் சேர்த்து வைக்கணும், புளியும் வந்து சேர்த்து வைக்கணும். அப்போ தான் வந்துட்டு மீன் குழம்பு இப்போ நம்ம நைட்டு சாப்பிட்றோன்னா காலையிலே பண்ணி அப்படியே நம்ம சூட்லேயே ரெடி பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டோமாக்கும். இப்போ நம்ம காலையில் வச்சா மதியானம் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், நைட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். வச்சோன்னே சாப்பிட்டா கொஞ்சம் அந்த ஒரு புளிப்பாகவும் மீனில் வந்துட்டு அந்த உப்பு புளிப்பு எதுவுமே சேராமல் இருக்கும். இதே நம்ம இப்போ வச்சுட்டு நைட்டு சாப்பிட்டோமாக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மீனோட அந்த சாறும் குழம்புல இறங்கியிருக்கும், குழம்போட அந்த காரம் புளிப்பு எல்லாமே மீன்லேயும் சுழந்துருக்கும். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உப்பு புளி எல்லாமே போட்டு நல்லா கூட்டி வச்சாச்சு. இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வத்தணும். கொதிச்சு வத்தினதுக்கப்புறம் மீனை போட்டுக்கலாம். இப்போ இந்த மீன் குழம்பு வத்துற வரைக்கும் நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான மீனை வந்து நம்ம கலந்து வச்சுக்க போகிறோம். இப்போ வந்து இந்த மீனெல்லாம் நம்ம பொரிச்சு வைக்கிறதுக்காக மசாலா தர போகிறோம். சிம்பிளான மசாலா தான், கடையில் வாங்கின மசாலா டக்குன்னு ரெடி பண்ண போகிறோம். இப்போ என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிட்டேன். நம்ம மீன் பொரிக்கிற மசாலா வந்துட்டு நமக்கு இந்த மசாலாலே உப்பெல்லாம் இருக்கும், அதனால் உப்பு போட தேவையில்லை. சிம்பிளாக தான் பண்ணால் ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போதைக்கு எனக்கு டைமும் இல்லை, அதனால் நான் கடையில் வாங்கின மசாலாவே சேர்த்துக்கிட்டேன். மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு ஒரு அரை லெமனும் சேர்த்து இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டு பார்த்து கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் தான் மீனில் மசாலாலாம் ஒட்டும் நல்லா. இப்போ இதை வந்துட்டு நம்ம மீனோட சேர்த்துக்கலாம். எல்லா மீனுக்கும் அப்ளை ஆகிற மாதிரி நம்ம எல்லாத்தையுமே பரட்டிக்கலாம். சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஃபுல்லாக நம்ம மசாலா தடவிட்டோம். இதை அப்படியே நான் வந்துட்டு சாயந்தரம் வெளியில் போகிற வேலை இருக்குது, போயிட்டு வந்துட்டு சாயந்தரமாக தான் நான் பொரித்து சாப்பிடுவேன். அப்போ வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் நல்லா ஊறி உப்பு காரம் புளிப்பு எல்லாமே சேர்ந்து நல்லாயிருக்கும். நல்லா ஊறட்டும். இந்த கேப்பில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட்டி வச்ச குழம்பும் வந்துட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னொரு 5 நிமிஷம் எண்ணெய் பிரிய கொதிச்சிருச்சுன்னா மீனை போட்டால் நம்மளோட குழம்பும் ரெடி. பாருங்கள், குழம்பு நல்லா வற்றி எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம மீனை வந்துட்டு குழம்புல சேர்த்துக்கணும்.
நல்லா இப்போ குழம்பு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. நம்ம ஒவ்வொரு மீனாக அதில் சேர்த்துக்க போகிறோம். நல்லா குழம்பு வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர கொதிக்க வச்சு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி குழம்பு பச்சை வாசனை அடிச்சிருக்கும். நல்லா சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த டயத்தில் வந்துட்டு என்கிட்ட மல்லித்தழை இல்லை, நீங்கள் மல்லித்தழை இருந்துச்சாக்கும் கொஞ்சம் பிச்சு போட்டுட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்றப்ப எடுத்து சாப்பிட்டீங்களாக்கும் சூப்பராக இருக்கும். இங்க பாருங்கள், கரண்டி வந்துட்டு விட்டமாக்கு மீனெல்லாம் உடஞ்சிரும். அதனால் கொதிச்சுன்னு அப்படியே அடுப்பை மட்டும் ஆஃப் பண்ணணும். இங்கே பாருங்கள், சூப்பராக இது ஃபுல்லாக நமக்கு சூப்பராக இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுட்டு அடுத்து சாப்பிட்றப்ப பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெளியில் கிளம்புற வேலைமே வந்துருச்சு. அவசர அவசரமாக குழம்பு வச்சு வச்சுட்டு ஓடணும்ல, இப்போ தான் வந்தோம், லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு பாப்பா எனக்கு பொரிச்ச மீன் வேணும்னாலே வேணும் தான், அதனால பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். குழம்பு பாருங்கள், சூப்பராக நல்லா மீனெல்லாம் ஊறி குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குது. காலையில் வச்சு வச்சுட்டு போனோம்ல, காலையில் இல்லை மதியானம் ஒரு 11 மணி இருக்கும் வச்ச குழம்பு. நல்லா சாதத்தை போட்டு மீன் குழம்பு போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் காய்ஞ்சதும் நம்ம ஒரு மீனாக போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போதைக்கு வந்து நான் பாப்பாவுக்கு மட்டும்தான் ஒரு 4 பீஸ் மட்டும் பொரிச்சு எடுக்கலான்ட்டு. அவ்வளோதான், இதை பொரிச்சு எடுத்ததும் சாப்பாடு ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள், சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு, கலர்ஃபுல்லாக. அவ்வளோதாங்க, செம்மையாக சாப்பிட போகிறோம். சுட சுட சோறை போட்டுட்டு மீனை இங்கே வா.
பாருங்க.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மீன் குழம்பும் பொரிச்ச மீனும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. காலையில் வச்ச மீன் இப்போ நைட்டு சாப்பிட போகிற சுட சுட சாதத்தில் பார்க்க போகிறோம். பாருங்க, அப்படியே இந்த குழம்பு மீனை எடுத்துட்டு இப்படி பறக்க பறக்க முள்ளு இருக்கு பாருங்க. பொரிச்ச மீன் அப்படியே லைட்டாக நம்ம பிச்சு எடுத்துட்டு, சூடாக இருக்குது இப்போ தான் பொரிச்சதுனால இப்படி வச்சுட்டு வச்சு இப்படி சாப்பிடலாம். உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. நம்ம காலையில் வச்சு இப்போ சாப்பிட்ட மீன் வந்துட்டு அந்த மீனில் வந்து காரம் புளிப்பு எல்லாமே சேர்ந்து செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.